டிவிஎஸ் கூட கிடைக்காத ரேட்ல ஒரு 800 தர போறோம். 18,000 ரூபா தான் இந்த வண்டியை சொந்தமாக்கிங்க. கோட் பண்ற பிரைஸ் 63,000 ரூபா தான். வெறும் 65,000 ரூபா மட்டுமே. வெறும் 48,000 ரூபா இருந்தா இந்த ஜென்னை சொந்தமாக்கிக்கலாம். 60,000 ரூபா இருந்தா இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். வெறும் 4000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின ஒரு வண்டி வெறும் 1,65,000 ரூபா மட்டுமே. வெறும் 95,000 ரூபா. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா 66,000 ரூபா தான் கேட்குது. இந்த வண்டி வந்துட்டு 1 லட்ச ரூபா கோட் பண்றோம். கண்டிப்பா சின்ன நெகோசபிள்ல இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 40,000 ரூபாய்க்கு இருந்தா இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம்.
Hi guys, welcome back to JD Ravi. நம்ம வந்துருக்கீங்க இல்லைங்கன்னா திருப்பூருங்க. நம்ம திருப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ் வந்திருக்காங்க. நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ் வீடியோஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் பெஸ்ட்டான கார்ஸ் கன்சல்டிங் மட்டும் தான் நம்ம தேடி தேடி போட்டிருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஸ்ரீ சாஸ்தா கார் வந்திருக்கோம். பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கும் பிரதர்.
ஓகே பிரதர், நான் உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிருக்கு நம்ம கன்சல்டிங் வீடியோ எடுக்கிறதுக்கு.
கண்டிப்பாங்க
பிரதர், நம்ம கன்சல்டிங் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, நம்ம பேர், அதை பற்றி நம்ம வியூவர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர்.
கண்டிப்பாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்க ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ் திருப்பூர்ல இருந்து உங்க ஸ்ரீ சாஸ்தா தினேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா 1 இல்ல 2 இல்ல 30 வண்டி. 30 வண்டி ஆஃபர்ல தான் தர போறோம் பிரதர்.
30 வண்டியுமே ஆஃபருங்களா?
30 வண்டியுமே ஆஃபர் தான்.
ஆ
நம்ம ஷாப் எங்க கரெக்டா லொகேஷன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் நார்த் ஆடியோ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல, திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 4 கிலோமீட்டர் தான் லொகேஷன் ஆயிருக்கு.
சரிங்க. ம் ம் ஓகேங்க.
நம்ம யாருக்கிட்ட வந்து நார்த் ஆடியோ ஆஃபீஸ் திருப்பூர்னு கேட்டீங்கனாலும் நம்ம லொகேஷன் வந்துடலாம்.
ம்
ஆடியோ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல தான் நம்ம லொகேஷன் இருக்கு.
நம்மகிட்ட எவ்வளோ கார்ஸ் இருக்கு, என்ன பட்ஜெட்ல இருந்து இருக்கு பிரதர்?
பிரதர் நம்ம கிட்ட ஒரு 30 கார் அவைலபிள் இருக்கு.
ஓகேங்க.
அதுவும் நம்ம ஃபாலோவர்ஸ் வர்றக்குள்ள இன்னொரு 10 வண்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவோம், கம்பல்சரியா இருக்கும்.
ஆ ஐயோ சூப்பருங்க. ஆ
நம்ம கிட்ட ஹை பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 10.5 லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஓகே, 10 சூப்பருங்க.
லோ பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸு கடைசியாக சொல்லிடலாம் பிரதர்.
ஆ ஆஃபர் ப்ரைஸ் கடைசியாக நம்ம சொல்லிடலாம். மக்களே, இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும் இந்த ஆஃபரை கிளைம் பண்ண முடியுங்க. நாங்கள் இடையிலையும் சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் வாங்க கூட சொல்லுவோம், இல்லை லாஸ்ட்லையும் கூட வச்சு சொல்லுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டுமே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபரை கிளைம் பண்ண முடியும். கரெக்டுங்களா பிரதர்?
கண்டிப்பாங்க
ஓகே பிரதர், நம்ம ஒரு வண்டியை பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
ஓகே
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோண்டா சிட்டி ஹை வேரியன்ட் வண்டி, 2021 மாடலு, சிங்கிள் ஓனரு, ஸ்ரீரங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 14 லட்ச ரூபாயிலேருந்து 15 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம ஸ்ரீ சாஸ்தா காசுல இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 10.5 லட்ச ரூபா மட்டுமே. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தரோம் மக்களே. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு திருப்பூர் நம்பர்ல ஒரு local number, 2 owner condition, 2014 model, sunroof model வண்டி. இந்த வண்டியும் ஹோண்டா சிட்டி தான். இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாஸ்தா காசுல கோட் பண்ற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 5,60,000 ரூபா மட்டுமே. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தரோம். வழக்கமா சன்ரூஃப்ல ஒரு வண்டி கொண்டு வந்திருப்போம். இன்னைக்கு ரெண்டுமே ஹோண்டா சிட்டி, ரெண்டுமே லோக்கல் நம்பர், ரெண்டுமே சன்ரூஃப் மாடல் தான். ரெண்டு வண்டியுமே ஃபுல் லோன், ஒரு ரூபா கூட வேண்டாம். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துற மக்களே இந்த ரெண்டு வண்டியுமே.
2022 model, single owner, Tiruppur number வண்டி, வெறும் 15,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் 4,60,000 ரூபாய் மட்டுமே. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேர்ல வாங்க, கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தரேன். இந்த வண்டியை தமிழ்நாடு முழுக்க எங்கினாலும் ஃபுல் லோன் பண்ணி தரேன் மக்களே. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டு, 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 4 லட்சத்துல இருந்து 4.25 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் வெறும் 3,25,000 ரூபாய் மட்டுமே. இது பிக்ஸ்டு பிரைஸ் தான். ஆனா இது தமிழ்நாடு முழுக்க எங்கினாலும் இதுக்கும் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல பண்ணி கொடுத்துற, லோன் பண்ணி கொடுத்துற மக்களே. அடுத்த பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா அதுவும் ஃபுல் லோன் தான். 2019 model, Maruti Alto 800, single owner வண்டி, 84,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. இந்த வண்டிக்கும் தமிழ்நாடு முழுக்க எங்கினாலும் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துறோம். இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா வெறும் 3,65,000 ரூபா தான் கேக்குது. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, இதுவும் கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தருவேன் மக்களே. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் நம்பர்ல ஆல்டோ லோ பட்ஜெட்ல எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். 5 வருஷம் எஃப்சி கரண்ட், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்கு, 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு இந்த ஆல்டோ. இதுவும் கோயம்புத்தூர் நம்பர் தான். இந்த வண்டி வெறும் 1,50,000 ரூபாய்க்கு கொடுத்துறோம். ஒரு குவாலிட்டியான ஒரு ஆல்டோ தேடிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதா, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 800 ரேட்டுக்கு ஆல்டோ கொடுக்கணும்னா அது நம்ம தான் கொடுப்போம். இந்த வண்டி வந்துட்டு 1 லட்ச ரூபா கோட் பண்றோம். கண்டிப்பா சின்ன நெகோசியபிள்ல இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. 800 ரேட்டுக்கு ஆல்டோ, அதை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. அடுத்த வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டாடா இண்டிகோ டீசல் வண்டி. இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா கோட் பண்ற பிரைஸே வெறும் 78,000 ரூபா தான். அதுவும் சின்ன நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 2006 மாடலு, ஒரு லோக்கல் நம்பர் வண்டி தான். அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி 800லயே MPFI engine வந்துடும், 5 ஸ்பீடு கீர் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 70-80,000 ரூபாய் குறையில்லாம கிடைக்கும். இந்த வண்டியை வந்து நம்ம கோட் பண்ற பிரைஸ் 63,000 ரூபா தான். இதுவும் நேரில் வாங்க, கண்டிப்பா சின்ன நெகோசியபிள் பண்ணி தரோம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 98 மாடல் 800 எஃப்சி கரண்டோட இந்த வண்டி நம்ம பாத்தீங்கன்னா வெறும் 40,000 ரூபாய்க்கு இருந்தா இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். 40,000 ரூபாய்க்கு 800 தேடுறீங்களா? 4 டயரும் புதுசு, சீட்டு கவர் புதுசு, இன்டீரியர் புதுசு. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. மேக்சிமம் நம்ம கிட்ட இருக்க அத்தனை வண்டியுமே டயர் பாயிண்ட் 80% கம்மி இல்லாம தான் இருக்கும். 80% கம்மியா எந்த டயருமே நம்ம வச்சிருக்க மாட்டோம். அவ்வளோ குவாலிட்டி தான் நம்ம வண்டியா. அதனாலதான் தமிழ்நாடு முழுக்க எங்க போனாலும் கேரண்டி தர காரணமே அதுதான் விஷயம். லோக்கல் நம்பர்ல ஒரு சாண்ட்ரோ அதிகமாக நம்ம கிட்ட கேட்கறது வேகனாரு, சாண்ட்ரோ, 800, ஆல்டோ தான். அதுக்காகவே தான் தேடி தேடி கொண்டு வரோம் உங்களுக்காகவே ஒரு வண்டி. 2001 மாடல் கரண்ட்ல லோக்கல் நம்பர்ல ஒரு வண்டி, எஃப்சியும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு, 4 டயருமே புதுசு, ஏசி ஒர்க்கிங். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 66,000 ரூபா தான் கேட்குது. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நேரில் வாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி தரோம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு கேஎல் நம்பர்ல 2016 மாடல், சிங்கிள் ஓனர், வெறும் 4000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடின ஒரு வண்டி. இந்த வண்டி வந்துட்டு லோன் ஆகாது மக்களே. தமிழ்நாடு முழுக்க எங்க இருந்தாலும் நீங்க ரெடி காசு கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த வண்டி வந்துட்டு டிஎன்ல 3 லட்ச ரூபா மார்க்கெட் போயிட்டு இருக்கு. நம்ம இந்த வண்டி கேஎல் ரிஜிஸ்ட்ரேஷன்ல புக் வித் என்ஓசியோட கொடுக்க போகிறோம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 1,65,000 ரூபா மட்டுமே. 5,000 ரூபா நெகோசியபிள் பண்ணி 1,60,000 ரூபா இருந்தால் இந்த வண்டியை சொந்தமாக்கிங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கேயும் ஓடிங்க. 4 டயரும் புதுசு, இன்ஜின் வெறும் 4000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2003 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை. ஆனால் வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 65,000 ரூபா மட்டும்தான். அந்த 65,000 ரூபாயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி தரோம். எல்லாருமே ஸ்போர்ட்ஸில் ஒரு வண்டி தேடிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்காகவே லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்க ஒரு மாருதி எஸ்டீம் 2000 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வித் எல்பிஜி, 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு. கரண்ட்டில் ஒரு வண்டி. இந்த வண்டி வந்துட்டு மார்க்கெட்டில் 70,000 ரூபா போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 45,000 ரூபா மட்டுமே. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி தரோம். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓ, எல்லாருமே ஆம்னி ஆம்னின்னு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க. திருப்பூர்காரங்கனாலே ஆம்னி தான் பீஸ் ஏற்றிட்டு போகிறக்காக கேட்குறாங்க. லோ பட்ஜெட்லேயும் ஒரு ஆம்னி இருக்குது, மீடியம் பட்ஜெட்லேயும் ஒரு ஆம்னி இருக்குது. 2005 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி எம்பிஎஃப்ஐ தான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 ரூபா. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 10,000 ரூபா கம்மி பண்ணி வீடியோலேயே சொல்கிறேன், 85,000 ரூபா இருந்தால் இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். நேரில் வாங்க, அதுலேயும் சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன். இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே பார்த்தீங்கன்னா 2012 மாடல் லோக்கல் நம்பரில் ஒரு வண்டி. இந்த வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 3 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீ சாஸ்தா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 2,25,000 ரூபா மட்டுமே. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பாக இதுலேயும் ஒரு சின்ன கபல் பண்ணி தரோம். நீங்கள் ஒரு ஓல்டு லவ்வரா, அப்போ பழைய டீசல் புல்லட்டு, பழைய ஓல்டு மாடல் கார் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த கார் உங்களுக்கானதான். 88 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் ஒரிஜினல் பெயிண்டோட இன்னைக்கு வரைக்கும் ஜப்பான் இன்ஜின் பிரிக்காத சீல்டு இன்ஜினோட இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 அலைவீல் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, சென்ட்ரல் லாக் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் மார்க்கெட் போகும், ஓல்ட் is கோல்டுன்னு. ஆனால் நம்ம ஸ்ரீ சாஸ்தா கார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 46,000 ரூபா மட்டுமே. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பாக சின்னதான கசபிள் பண்ணி தர மக்களை. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வண்டி உங்களுக்கானதான். கரண்ட்ல 2012 மாடல் சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி குவாட்ரா ஜெட் இன்ஜினில் தேடுறீங்கன்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ஜின் இந்த வண்டியும் கேரண்டி தரோம். இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல 2 லட்சம் 2.25 லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ்ல 1,70,000 ரூபா தான் கோட் பண்றோம். நேரில் வாங்க, கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தரோம். இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ஒரு டாடா நேனோ 2012 மாடல் சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பர்ல ஒரு வண்டி தேடுறீங்களா? அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதான். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் 75,000 ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பா இதுக்கும் ஒரு நெகோசியபிள் பண்ணி தர மக்களே. இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க. டாடா நேனோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்மளே இந்த ஒரு 3 மாசத்துக்குள்ள குறைஞ்சது ஒரு 20 டாடா நேனோ வித்திருக்கோம். இந்த வண்டியும் மிஸ் பண்ணிடாதீங்க, இதையும் சொந்தமாக்கிங்க. எல்லாரும் லான்சர் தேடிக்கிட்டே இருக்கீங்களா? அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதான். கோயம்புத்தூர் நம்பர்ல 2 ஓனர் கண்டிஷன்ல எஃப்சி கரண்ட்ல ஒரு டீசல் வண்டி. அதுவும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் லோக்கல் வண்டி. இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல வந்து 1,40,000, 1,60,000 கம்மியா இந்த வண்டி கிடைக்காது. நம்மளே இந்த மாதிரி வண்டிக்கு 1,25,000 ரூபாய் கோட் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த வண்டியை வந்து மார்க்கெட்டை உடச்சி தான் தர போறோம். இந்த தடவை 1,05,000 ரூபா இருக்கா? அப்ப இந்த வண்டி உங்களுக்கு தான். இந்த வண்டியை சொந்தமாக்கிங்க. ஓப்பன் மார்க்கெட்டா தான் எல்லா வண்டியுமே நம்ம ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மக்களே. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி நம்ம பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா அந்த 35,000 ரூபா வண்டி. 35,000 ரூபாய்க்கு எஃப்சி கரண்ட் இல்லாம எல்லாருமே வண்டி கொடுப்பாங்க. ஆனா எஃப்சி 2 வருஷம் கரண்டோட ஒரு வண்டி, இன்ஜின் கேரண்டி கொடுக்குறோம். இன்ஜின் கேரண்டியோட ஒரு வண்டி 35,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் வந்து எடுத்து ஓட்டிட்டு போங்க. அதுக்கு இன்ஜின் கேரண்டி நான் தரேன் மக்களே. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 35,000 ரூபா இருந்தா இந்த வண்டி உங்களுக்கானது தான். 99 மாடலு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 45,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, சின்னதாக நெகோசியபிள் பண்ணி தரோம். பெரிய டிஃபரெண்ட் இருக்காது. இந்த வண்டியை 45,000 தான் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டி மட்டும் இல்லை, அங்க பின்னாடி நிற்கிது பாத்தீங்கன்னா அந்த சாண்ட்ரோ 2001 மாடல், இன்சூரன்ஸ் கரண்ட், எஃப்சி இல்லை. அந்த வண்டியும் திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அந்த வண்டியும் 45,000 ரூபா இருந்தால் சொந்தமாக்கிக்கலாம். அதுவும் சின்ன நெகோசியபிள் பண்ணி தரோம். ஆக்டோவியா பாத்தீங்கன்னா 27 வரைக்கும் பேப்பர் கரண்டோட தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு உடச்சு ஓப்பன் ரேட்டா மார்க்கெட்டை உடச்சு தர போறோம். இந்த வண்டி பாத்தீங்கன்னா 95,000 ரூபா நம்ம கோட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து இந்த வண்டி வந்து வெறும் 83,000 ரூபா இருந்தால் இந்த வண்டியை சொந்தமாக்கலாம். 83,000 ரூபா இருக்கா? அப்போ இந்த வண்டி உங்களுக்கானதான், மிஸ் பண்ணிடாதீங்க. கரண்ட்ல ஒரு வண்டி, இதுக்கும் இன்ஜின் கேரண்டி தரேன். தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் ஓப்பன் சேலஞ்சா கேரண்டி தரேன். யாருமே காருக்கு சேலஞ்சு தர முடியாது, நான் கேரண்டி தரேன் இந்த வண்டிக்கு. அடுத்தது 5 சீட்டர்ல ஒரு ஜைஜானிக்கான வண்டி தேடி இருக்கீங்களா? அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதுதான். காஞ்சிபுரம் நம்பர்ல இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் வெறும் 4,75,000 ரூபா தான். அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தரோம். இதுவும் தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் லோன் பண்ணிக்கலாம். ஆனா இந்த வண்டிக்கு இனிஷியல் பேமெண்ட் 50,000 கண்டிப்பா கட்டுற மாதிரி இருக்கும். மீதி 4 லட்சம் ரூபாய் லோன் பண்ணி கொடுத்துடலாம் மக்களே. தமிழ்நாடு முழுக்க எங்கேனாலும் ஓகே. அடுத்து பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு Honda Civic petrol with LPG automatic வண்டி. ஆட்டோமேட்டிக்ல ஒரு சிவிக் தேடுறீங்களா? அப்ப இந்த வண்டி உங்களுக்கானதுதான். 2007 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட். இந்த வண்டிக்கு ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் 1,80,000 ரூபா மட்டுமே. அந்த 1,80,000 ரூபா இருந்தா இந்த ஸ்போர்ட்ஸ் மாடல் வண்டி உங்களுக்கானதுதான். 2006 மாடல் 800 ஒரு குவாலிட்டியான வண்டி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம் இந்த வண்டி. இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா 70,000 ரூபா கோட் பண்றோம். மார்க்கெட்ல 1 லட்ச ரூபாய்க்கு கம்மி இல்லாம இந்த வண்டி கிடைக்காது. இந்த வண்டி வெறும் 70,000 ரூபா தான். 70,000 ரூபா இருந்தா இந்த வண்டி நீங்க சொந்தமாக்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் ஸ்விஃப்ட் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. லோ பட்ஜெட்ல ஒரு லோக்கல் நம்பர்ல எங்களுக்கு ஒரு ஸ்விஃப்ட் வேணும் அப்படின்னு, அதுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, கோயம்புத்தூர் நம்பர், ஒரு டிசையர். இந்த வண்டி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல 3 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் என்ன பாத்தீங்கன்னா வெறும் 2,25,000 ரூபா மட்டுமே. அதுவும் பிக்சடு பிரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, கண்டிப்பா நெகோசியபிள் பண்ணி தர மக்களே.
அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவர்லெட் ஸ்பார்க்கு 2012 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல 1.30 போயிட்டு இருக்கு. ஆனா இந்த வண்டிக்கு நம்ம ஸ்ரீ சாஸ்தா கார்ஸ்ல வெறும் 1 லட்ச ரூபா இருந்தா இந்த வண்டியை உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா 1 இல்ல 2 இல்ல 3 ஜென்னு கொண்டு வந்திருக்கோம். 3 ஜென்னு மாருதி ஜென்னு. இந்த வண்டி பார்த்துட்டீங்கன்னா 3 வண்டியுமே குவாலிட்டியா இருக்கு. 3 வண்டியுமே 800 ரேட்டு கொடுக்க போறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 97 மாடல் 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 65,000 ரூபா மட்டுமே. இந்த வண்டி என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இதுவும் 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா இருந்தா இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். அடுத்த வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 98 மாடலு, இதுவும் 4 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 48,000 ரூபா இருந்தா இந்த ஜென்னை சொந்தமாக்கிக்கலாம். 800 ரேட்டுக்கு ஜென்னு கொடுக்க போறோம். அதுவும் ஒண்ணு இல்ல 3 ஜென்னு கொடுக்குற மக்களே. 2007 மாடல் ஒரு குவாலிட்டியான ஒரு 800 தர்றீங்களா? அப்போ இந்த வண்டி உங்களுக்கானதான். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டு, 4 டயரும் புதுசு, பாடி லைன் பாருங்க, புது வண்டி அளவு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 ரூபா மட்டுமே. ஒன் டே ஆஃபராக தரப்போகிறோம். இன்னையிலேருந்து ஒன் டேக்கு தான் இந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம். வெறும் 60,000 ரூபா. 60,000 ரூபா இருந்தால் இந்த வண்டியை சொந்தமாக்கிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்த உடனே நம்மளை தேடி வந்தீங்கன்னா இந்த கார் உங்களுக்கு தான். இதை மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே, சொந்தமாக்கிங்க. ப்ரோ, அந்த லோ பட்ஜெட்டில் ஆஃபர் சொல்லி தந்துறீங்களா? அந்த வண்டி தான் இந்த வண்டி. அந்த ஆஃபர் என்னன்னு கேட்டால் நீங்களே கண்டிப்பாக ஷாக்காவீங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கே சொல்லாமல் தான் வச்சுருக்கேன். இந்த வண்டி தான் வெறும் வெறும் 18,000 ரூபாய்க்கு ஒரு 800னா தமிழ்நாட்டிலேயே யாரும் தர முடியாத ரேட்டு தான். ஓப்பன் சேலஞ்சாக அடிச்சே சொல்லுவேன். 18,000 ரூபாய்க்கு ஒரு 800, டிவிஎஸ் கூட கிடைக்காத ரேட்டில் ஒரு 800 தர போகிறோம். 18,000 ரூபாய் தான் இந்த வண்டியை சொந்தமாக்கிங்க. இந்த வண்டியை தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் ஓட்டு போங்க. அதுக்கு இன்ஜின் கேரண்டி நான் தரேன். தமிழ்நாடு முழுக்க இது வரைக்கும் நம்ம லோ பட்ஜெட் நிறையா வண்டி கொடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு போன எல்லாருமே லாங்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. இந்த வண்டிக்கும் அதே கேரண்டி தரோம். 18,000 ரூபாய் கொடுக்குற கேரண்டி இல்லைன்னா நினைக்கவே நினைக்காதீங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே வேணாலும் ஓட்டுங்க, கேரண்டி தரோம் ப்ரோ.
பிரதர், நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாமே லோ பட்ஜெட் நிறைய காசு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து குவாலிட்டியாக அமைச்சிருக்கீங்க. நீங்கள் நிறைய காருக்கு சொன்ன மாதிரி இன்ஜின் வாரண்டி தரீங்க. எப்படி இன்ஜின் வாரண்டிலாம் நீங்கள் தர்றீங்க? அது பட்ஜெட்டு அதிகமாக இருந்தால் கூட சொல்லலாம். பட்ஜெட்டு ரொம்ப 30,000 20,000 இந்த வண்டிகளுக்கு இன்ஜின் வாரண்டி எப்படி தர்றீங்க?
ப்ரோ, லோ பட்ஜெட்டாக இருந்தால் குவாலிட்டியாக இருக்காதுன்னு தான் மக்களோட தாட்டே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அந்த தாட்டை உடைக்கிறதுக்காக தான் நம்ம குவாலிட்டியான வண்டியை லோ பட்ஜெட்லேயே தந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
லோ பட்ஜெட் நம்ம எவ்வளோ கவலை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஹை பட்ஜெட்டும் பண்ணுறோம்.
ஓகே.
இருந்தாலும் லோ பட்ஜெட்டை விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதுவும் ஒவ்வொரு வண்டியுமே குவாலிட்டியாக இன்ஜின் கேரண்டி தர காரணமே அந்த கான்ஃபிடென்ட்டோட இருக்கங்காட்டி தான் தரோம் பிரதர்.
ம் ம் கண்டிப்பாக 40,000 50,000 நம்ம லோ பட்ஜெட்டில் கார் கொடுத்தாலுமே நம்மகிட்ட குவாலிட்டி இருக்குது, இன்ஜின் குவாலிட்டி இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜின் வாரண்டி நம்ம கொடுக்குறோங்க.
கண்டிப்பாக கொடுக்குறோங்க, இல்லைன்னா தர முடியாதுங்க
ஓகே ப்ரோ, அதெல்லாம் சரிங்க. இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு இருந்தீங்களேங்க. பைக் விற்கிது 30,000 ரூபாய்க்கு 40,000 ரூபாய்க்கு விற்கிதுங்க. 18,000 ரூபாய்க்கு எப்படி உங்களுக்கு தரோம்னு சொல்லி தோணுச்சு நம்ம வியூவர்ஸ்க்கு?
ப்ரோ. அதாவது இல்லாமல் ஒருத்தங்க கார் வாங்கணும்னு கனவு இருக்கும்.
கண்டிப்பாங்க.
பைக் வாங்குறதுக்காக அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அவங்க பைக்கை வாங்கி 2 பேர் போறக்கு காரை வாங்கி 4 பேர் போகலாம்.
ம். ஓகே.
டிவிஎஸ் ரேட்டுக்கு கொடுத்தா கார் வாங்காமல் இருப்பாங்களா? அதுக்காக தான் உடச்சி கொடுக்குறோம்.
ஓகே.
நம்ம எப்பவுமே ஒரு வீடியோக்கும் ஒரு கார் ஆஃபரில் இருக்கும்.
என்னங்க சொல்றீங்க? எல்லா வீடியோக்குமே சூப்பர்.
எப்பவுமே இது வரைக்கும் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்குமே ஒரு கார் ஆஃபர் கொடுத்துருப்போம். அந்த கார் தான் அந்த கார்.
ஓகே, அந்த கார் தான் அந்த காருன்ட்டீங்க. அது ஓட்டுறப்ப மாதிரி அந்த பிரச்சனைகள் அதெல்லாம் எதுவும் இருக்காது.
அதெல்லாம் எதுவும் வராது. அதுதான் சொல்லிட்டாங்களே, அவங்க எடுத்துட்டு போய் 6 மாதம் 1 வருஷம் ஓட்டுற அளவுக்கு கேரண்டி இருக்கும்.
ம். ஓகே, இன்ஜின் வாரண்டி இருக்குது அந்த வண்டிக்குமே.
ஓட்டி இன்ஜின் வாரண்டி இருக்கு. ஓட்டி முடிச்சு திரும்ப நம்ம ஐடியா எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேற வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே, அதெல்லாம் சூப்பருங்க. அந்த வண்டி 18,000 நம்ம தர்றேங்க. அதுக்கு எதாவது நிபந்தனைகளுக்கு இது இருக்குங்களா?
நிபந்தனை எதுவும் கிடையாதுங்க. ஃபோன் பண்ணி எல்லாருமே அந்த காரை கேட்பீங்க.
ம்.
ஃபோனில் புக் பண்ண வேண்டாம்.
ம்.
நேரில் வந்தீங்கன்னா எந்த வண்டியாக இருந்தாலும், அந்த வண்டி இல்லை எந்த வண்டியாக இருந்தாலும் நேரில் வந்து புக் பண்ணிக்கிங்க.
ம். ம்.
ஃபோன் பண்ணி புக் பண்ண வேண்டாம்.
ம்.
அதே மாதிரி அந்த வண்டி வந்துட்டு போட்டால் அதிகபட்சம் 1 நாள் 2 நாள் தான் ஆஃபரில் இருக்கும்.
ஏங்க 18,000 ரூபாய்க்கு தர்றீங்கிறீங்க, ஒரு மணி நேரத்தில் போயிருங்க.
உங்களுக்கே அது உங்களுக்கே தெரியும். ஆனால் என்னென்னா நிறைய பேர் வீடியோ முடிஞ்சு 1 மாதம் 2 மாதம் ஆனதுக்கப்புறம் அந்த காரை கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்த 1 மாதம் ஆகல நம்ம அடுத்த ஆஃபரே போட்டிருப்போம். அப்போ அடுத்த கார் கொடுத்துருவோம்.
ஸோ ஓகே பிரதர், சூப்பராக பண்ணிட்டீங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு எப்படி காண்டாக்ட் பண்ணுறது?
நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுனா வீடியோ கீழேயே நம்மளோட நம்பர் கொடுத்துருப்போம்.
ம்.
காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்கள். பசங்க அட்டன் பண்ணி நீட்டாக பேசுவாங்க.
ம்.
வாட்ஸ்அப் நம்பரில் அந்த நம்பருக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஹாய் போட்டிங்கனாலே கேட்லாக் லிங்க் வந்துடும்.
ம்.
லிங்க்லேயே வண்டியோட இன்டீரியர் அவுட்டீரியர் ஃபோட்டோ எல்லாம் வந்துடும்.
ம்.
மாடலு, ப்ரைஸு, ஓனரு எல்லாமே வந்துடும். நீங்கள் பார்த்துக்கிட்டு நேரில் வந்தீங்கன்னா மட்டும் போதும், காரை சொந்தமாக்கிக்கலாம். நம்ம அட்ரஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நார்த் ஆர்டி ஆஃபீஸ்ன்னு கேட்டாலே நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடலாம். ரேபிடோ பைக் இருக்குது, ரெட் டாக்ஸி கார் போட்டுக்கலாம், ஆட்டோ போட்டு வந்துக்கலாம். ஆனால் பஸ்ஸு கொஞ்சம் ஃபெசிலிட்டி கம்மியாக இருக்குது. ஏன்னா டிச்சு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, பால வேலை நடக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் யாராக இருந்தாலும் கேப் போட்டு வந்துடுங்க, ரேபிடோ போட்டு வந்துடுங்க. அதுக்கு உண்டான பேமெண்ட்டையும் நாங்களே பே பண்ணிடுவோம். நீங்கள் தைரியமாக ஹாப்பியாக வந்துடலாம். ரயில்வே ஸ்டேஷன் இறங்கினா மட்டும் போதும், நம்ம லொக்கேஷனுக்கு ஈஸியாக வந்துடலாம். கால் பண்ணுங்கள், பசங்க டீட்டெயில் சொல்லுவாங்க உங்களுக்கு.
என்னங்க கேபோட இதுவும் கூட நம்ம பே பண்ணிடலாம்.
எப்பவுமே நம்ம அப்படி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பிரதர். அது எப்பவுமே அப்படியே கொடுத்துருவோம்.
சூப்பர் பிரதர், பார்த்தீங்களா? நீங்கள் கார் பார்க்கணுன்னா கூட போதுங்க, நீங்கள் வந்தீங்கன்னாவே இவங்களே கூட பே பண்ணிடுவாங்க. ஓகே பிரதர், ரொம்ப நன்றிங்க, இவ்வளோ தூரம் நமக்காக காமிச்சதுக்குங்க.
வணக்கம், நன்றி brother.
Okay brother, thank you brother.
நன்றி.